So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 minute chart. So நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட ஃபர்தராக அனாலிசிஸ்க்குள்ள மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸில் என்ன சொல்லியிருந்தேன், டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நம்ம லாஸ்ட்டாக அதாவது ஃப்ரைடே அன்னைக்கு கொடுத்திருந்த டெலிகிராமில் கொடுத்திருந்த அப்டேட்ஸ் என்னன்னா 850 நான் குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். அகைன் ஸோ 850ஓட பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த ரீஜன். ஸோ ஓப்பன் ஆன பாயிண்ட் பக்கத்தில் தான் நான் வந்துட்டு குரூஷியல் பாயிண்ட்டும் கொடுத்துருப்பேன். ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த 850 லெவல்ஸ்லேருந்து ரிட்டர்ன் ஆனாங்க. அண்ட் அகைன் மார்க்கெட் அந்த ரீஜன் கிட்ட போகிறப்பையும் திருப்பி ரிட்டர்ன் ஆனாங்க. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ்லையுமே உங்களுக்கு ட்ரேடிங்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும். இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ்லையும் நீங்கள் ட்ரேட்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரீஜன் வந்துட்டு இந்த டவுன் சைட் மூவ், இந்த டவுன் சைட் மூவ் உங்களால் கேப்சர் பண்ணிருக்க முடியாது ஆப்வியஸ்லி. பட் ஸ்டில் அது ஒரு பாயிண்ட், ஒரு 80 பாயிண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அகைன் இந்த மூவை இந்த ஆர்டர் பிளாக் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கேப்சர் பண்ணியிருக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு 60 பாயிண்ட்ஸ் கிடச்சிச்சு. பட் இதை நான் டிஃபெண்ட் பண்ணல. அகைன் மார்க்கெட்ஸ் ஒரு கன்சாலிடேஷன் மூவ் தான். ஸோ நீங்கள் எந்த சைடு எடுத்திருந்தீங்கனாலுமே பெருசாக ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியாது. பட் மோஸ்ட் லைக்லி நம்ம லெவல்ஸ் மட்டும் ஓரளவு கரெக்டாக ஒர்க் ஆகிருக்குன்னு சொல்லலாம். அண்ட் டவுன் சைடில் வந்துட்டு இங்கே திரும்பினதும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ப்ரீவியஸாக க்ளோஸ் ஆகியிருந்த கேப்பை வந்துட்டு மார்க்கெட்ஸ் இன்னும் ஃபில் பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸாக்ட்லி அந்த பாயிண்ட்லேருந்து தான் மார்க்கெட்ஸ் திருப்பி ஒரு அகைன் அப்பர் சைடு மொமெண்டமும் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம இன்னைக்கான மார்க்கெட்ஸ் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம் நம்மளுடைய அனாலிசிஸுக்கு. ஐ மீன் ஃப்ரைடேக்கான மார்க்கெட்ஸ். ஓகே ஃபைன். மண்டேக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மட்டும் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். கொஞ்சம் high time frame like 4 hour time frame பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 4 hour time frame போய்க்கிறேன். ஸோ எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கே இருக்கிற இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு இங்கே இருக்கிற கேப்ஸை ஃபில் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்காங்க. ஸோ இதோடைய லாஸ்ட் ப்ரைஸ் ஆக்ஷன் பாயிண்ட்னு பார்க்குறப்ப இதுதான். ஸோ நெக்ஸ்ட் இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நான் ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரி கேப்போட 50% எப்பவுமே ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். ஸோ இப்போ இந்த பாயிண்டோட கேப்போட 50% நம்ம எடுத்தோம்னா ஆல்மோஸ்ட் நம்மளோட நெக்ஸ்ட் க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது which is almost around 24,920. So next crucial point for next வீக்குக்கே நான் வந்துட்டு 24,920 அண்ட் அகைன் இந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்டான 25,000. இது ரெண்டு தான் நெக்ஸ்ட் என்னுடைய க்ரூஷியல் பாயிண்டாக இருக்கும் இந்த வீக்குக்கு. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு 24,920 கிராஸ் பண்ணாங்கன்னா நெக்ஸ்ட் 25,000 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் ஸ்டில் இந்த வீக்குக்கு அவ்வளோதான் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் ஸ்டில் பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இதுக்கு ப்ரீவியஸாகவே பார்த்துருப்பீங்க இந்த கேப்ஸோட க்ரூஷியல் பாயிண்ட்ஸ்லாம் எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ லைக் சே இதோட க்ளோசிங் அண்ட் ஓப்பனிங் பாயிண்ட்டை பார்த்தோம்னா ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா இந்த ரீஜன் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகியிருக்கு. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு சின்ன டவுன் சைடு மொமெண்டம் தெரிஞ்சிச்சு. அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு மல்டிபிள் டவுன் சைடு மொமெண்டம் தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் இந்த கேப்ஸோட ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் பாயிண்ட்ஸை எப்பவுமே ஒரு குரூஷியல் பாயிண்டாக கன்சிடர் பண்ணுங்க. அந்த ரீஜன்ஸ் உங்களுக்கு நல்லா பேன் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். அண்ட் அகைன் இங்கே ஒரு அன்ஃபில்டு கேப்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி தான் அன்ஃபில்டு கேப்ஸ் வந்துட்டு திருப்பி உங்களுக்கு அகைன் சப்போர்ட் ஆகவோ இல்லை ரெசிஸ்டன்ஸாவோ ஆக்ட் ஆகலாம். அண்ட் அந்த தியரி படி தான் இப்போ நான் சொல்லியிருந்த இந்த விஷயங்களும் பேன் அவுட் ஆகும். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப next crucial point for bank Nifty or Nifty for இந்த வீக்குன்னு பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் 24,920 25,000. இது ரெண்டு தான் நாளைக்கான மார்க்கெட் இல்லை, இந்த வீக்குக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்குள்ள மூவ் பண்ணலாம். ஸோ நாளைக்கு பார்க்குறப்ப அகைன் ஓவராலாக நமக்கு லாஸ்ட் 2 டேஸாக கன்சாலிடேஷனில் போயிட்டு இருக்கு. ஸோ இதை நம்ம இன்டெசிசிவ் கேண்டில்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஆர் வந்துட்டு ஒரு கேண்டலுக்குள்ளே இன்னொரு கேண்டில் ஃபார்ம் ஆகுறப்ப நமக்கு இந்த சிடிஆர் தியரி சிஆர்டி தியரிஸும் ஓரளவு கரெக்டாக ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இந்த ரெண்டு நாளோட லோவஸ்ட் பாயிண்ட்னு சொல்லி பார்க்குறப்ப 24,770 அண்ட் ஹையஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு 24,866. ஸோ இந்த ரெண்டு ரீஜனுக்குள்ளே தான், இந்த ரெண்டு இன்பிட்வீன் ஜோன்ஸ்குள்ளே தான் மார்க்கெட்ஸ் நமக்கு வந்துட்டு அப் அண்ட் டவுன் மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் இந்த சைடில், அதாவது அப்பர் சைடில் பிரேக் ஆனாங்கன்னா ஃபர்தராக 920 வரைக்கும் நம்ம மூவ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நம்ம ப்ரீவியஸ்லி பார்த்த அந்த குரூஷியல் பாயிண்ட் வரைக்கும் மூவ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் டவுன் சைடில் பிரேக் பண்ணாங்கன்னா ஃபர்தராக நமக்கு வந்துட்டு மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. Because there are two liquidity points and ஒரு கேப்பும் இருக்குது. இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அன்ஃபில்டு கேப் இருக்குது. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலேட்டிவ்லி ஈக்குவல் லோஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு மார்க்கெட்ஸ் வந்துட்டு கீழே பிரேக் பண்ணாங்கன்னா இந்த கேப்பை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக ஆல்மோஸ்ட் இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆர் இந்த கேப்போட எண்டிங் பாயிண்ட்டுக்கு வரலாம். ஸோ இந்த கேப் இருக்கிற ரீஜன் சொல்லி பார்க்குறப்ப, I mean price action fill ஆகாத ரீஜனோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்கிறது 24,600. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point for down side 24,700, sorry 24,770 and upper சைடுக்கு 24,850 நம்ம வந்துட்டு கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒரு 60 கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ அப்பர் சைடில் பிரேக் ஆனாங்கன்னா நெக்ஸ்ட் டார்கெட் என்னங்கிறதையும் சொல்லிட்டேன். டவுன் சைடில் பிரேக் ஆனாங்கன்னா நெக்ஸ்ட் டார்கெட் என்னங்கிறதையும் சொல்லிட்டேன். ஸோ இவ்வளோ தான் சிம்பிள். இதை மட்டும் நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்க, போதுமானதாக இருக்கும் நம்புறேன். சப்போஸ் இதை தாண்டி ஒரு பெரிய கேப் அப்போ இல்லை கேப் டவுனோ நடந்துச்சுன்னா அந்த டைமில் என்ன பண்ணலாங்கிறத நான் செப்பரேட்டாக டெலிகிராம் குரூப்பில் ஒரு அப்டேட் கொடுக்குறேன். சப்போஸ் நீங்கள் டெலிகிராம் குரூப்பை என்ன ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இவ்வளோ தான் நிஃப்டிக்கு. அண்ட் இதை தாண்டி பெருசாக எதுவும் நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு இல்லை. And then we will move on to bank Nifty. So bank Nifty நிஃப்டியை விட ரொம்ப மோசமாக இருக்குது. அகெயின் ஒரு கன்சாலிடேஷன் ரீஜன். ஸோ nifty கூட தேவலாம், banknifty ரொம்பவே கன்சாலிடேஷனாக இருக்குது. ஸோ நேத்திக்கான மார்க்கெட்டில், ஐ மீன் ஃப்ரைடேக்கான மார்க்கெட்ஸில் நீங்கள் எந்த பாயிண்ட்ஸில் ட்ரேட் எடுத்தீங்கனாலும் உங்களால் பெருசாக எதுவும் பண்ணியிருக்க முடியாது. ப்ராஃபிட்டும் பண்ணியிருக்க முடியாது, லாஸும் பண்ணியிருக்க முடியாது. மேபி லாஸாக இருக்கலாம், ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியாது. எதர் அப்பர் சைடு பண்ணிங்கனாலும் சரி, டவுன் சைடில் பண்ணிங்கனாலும் சரி. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் அப்படிங்கிறது அகைன் இந்த கேப்போட 50% ரீஜன் முதல்ல எங்கே பேன் அவுட் ஆகுதுங்கிறத பார்ப்போம். So to be precise exactly இந்த ரீஜன் தான் இந்த கேப்போட 50% ரீஜன். அண்ட் ஆக்சுவலாக ப்ரீவியஸ்லி மார்க்கெட்ஸ் இந்த 50% ரீஜனை டாப் ஆகி திருப்பி கீழே வந்துட்டாங்க, இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அண்ட் அகைன் மார்க்கெட்ஸ் இங்கே போயிட்டு கன்சாலிடேஷனுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. சிம்பிள், உங்களுக்கே நேரம் தெரிஞ்சிருக்கும், அந்த பாயிண்ட்லேயே லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகிறத பிரேக் பண்ணுச்சுன்னா நமக்கு அகைன் ரெண்டு டார்கெட் இருக்கு. ஒன்று இந்த இடத்துல அன்ஃபில்டாக இருக்கிற இந்த ஒரு பர்டிகுலர் கேப். ஸோ இதோடைய க்ளோசிங் பாயிண்ட்டோ அடுத்த நாளோட ப்ரைஸ் ஆக்ஷனோட லோவஸ்ட் பாயிண்ட் பார்க்குறப்ப இந்த ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்கு.
அண்ட் அப்பர் சைடில் இந்த அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்குது. ஸோ இந்த அன்ஃபில்ட் கேப்ஸோட க்ளோசிங் பாயிண்ட்டுங்கிறது 51,310. ஓகேங்களா? ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா இந்த பாயிண்ட் சொல்லுவேன். அதாவது இந்த ரெண்டு நாளோட லோவஸ்ட் பாயிண்ட்டுக்கு கீழே ஃபார்ம் ஆகிருக்கு இந்த கேப், ஐ மீன் பேசிக்காக அந்த கேப். ஸோ இந்த கேப்போட குவார்டினேட்ஸை நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த கேப்போட coordinates will be around 50,800 to 50,750. So சிம்பிளாக 50,750ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் if in case banknifty நமக்கு 50,720க்கு கீழே வந்தாங்க, 750க்கு கீழே வந்தாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. Because already markets இந்த இடத்துல லிக்விடிட்டி இருக்குது. ஸோ கீழே வந்து கீழே இருக்க லிக்விடிட்டி எடுத்துட்டு இந்த கேப் ரீஜனில் டாப் ஆகி உங்களுக்கு ஒன்று திரும்பலாம், அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். சப்போஸ் இங்கே திரும்பாமல் கீழே வந்துட்டாங்கன்னா அப்படியே ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிடும். ஸோ ரெண்டே சினாரியோ, ஒன்று மார்க்கெட் இந்த கேப்பில் போட்டு திரும்பலாம், ஆர்எல்ஸ் இந்த கேப்பை தாண்டி கீழே வரலாம். ஸோ இந்த இடத்துக்கிட்ட வரப்ப ப்ரைஸஸ் எப்படி ரியாக்ட் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் அனாலிசிஸ்க்குள்ள மூவ் பண்ண முடியும். சிம்பிள். இதுதான் வந்துட்டு நெக்ஸ்ட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கும் for banknifty and Nifty. So hopefully இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.